சுக்கிரவராஜனுக்கு சூட்ட வேண்டும். ஆமா, பாக்கிட்டேன். உட்கார். கிரீடம் எங்கே? மணிமகுடத்தை சூட்டுங்கள் சுக்கிரவராஜனுக்கு.
இல்லை, யாரோ ஒரு 100 ரூபா கையில் கொடுக்க, சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்குது.
பட்டம் தரித்தானே பட்டம் தரித்தானே
இப்போ நாவுக்கு பட்டாபிஷம் நானும் 200 ரூவா சொல்லுவேன்.
சுக்கிரவராஜனுக்கு பட்டம் தரிக்க தேவர்கள் மூவர்கள் வந்து
500 200 50 ரூபாயும் கொடுல, கொடுத்துட்டு போ.
சந்தைக்கு வருவேன்.
ஆ,
உள்ளார்கள்.
சந்தைக்கு வரும்போது வாரேன்.
சந்தைக்கு
சுக்கிரவா, இதுவரைக்கும் இந்த கிஷ்கந்த மாநகரத்திலே உன்னுடைய அண்ணன் வாலி அரசனாக இருந்தான்.
கொடுங்கப்பா. எங்கே போயிட்டு கையில் 100 ரூபா கொடுங்கப்பா.
அப்படிப்பட்ட வாலியை வதை செய்து இந்த கிஷ்கந்த மாநகரம் பட்டம் நான் உனக்கு சூட்டியிருக்கிறேன்.
யாரு கேட்டாலும் கொடுங்க.
ஆ
சரி சாமி, நான் சொன்னதை செய்து விட்டேன், நீ சொன்னதை செய்ய வேண்டும்.
ஆ
70 வள்ள வானர படையோடு இலங்கை செல்ல வேண்டும்.
ஆமா. ஆ
இலங்கை சென்று ராவணனை வதை செய்து என் மனைவி சீதையை நான் மீட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
உன்னுடைய படையும் நீயும் தயாராக இருக்க வேண்டும்.
ஆ
அப்படி ஆகட்டும் சாமி, அப்படி ஆகட்டும். ஆஹா, இறங்க பாருங்கள், இங்கே என்னுடைய அண்ணன் இறந்தான்.
ஆ ஆ
என் அண்ணன் இருக்கு வரை இந்த கிஷ்கந்தையிலே நான் லாந்தவில்லை என்றால் அவன் மூர்க்கம் படைத்தவன்.
சரி. ஆ
அவனு நான் ஜென்ம பகை.
ஆ
எனக்கு பட்டம் முடிந்து
ஆ
கிஷ்கந்த மாநகரம் என் கையில் ஆகிவிட்டது.
ஆ
70 வருட மாநகர படைகள் என்னுடைய வார்த்தைத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் நான் அரசர். அது சரிதான், உன் வார்த்தை தாங்க கேட்கணும்ப்பா. சுக்கிரவா, உனக்கு தானே பட்டம் முடிஞ்சிருக்கு.
ஆ
இரும கிஷ்கந்தைக்கு நீ தானே மகாராஜா.
ஆமா.
நீ சொல்லக்கூடிய வார்த்தை நாங்க தட்ட மாட்டோம். பாருங்கள் ஜாம்புகரே, ஆகையால் சுவாமியிடம் சென்று அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் கேட்க வேண்டும்.
ஆ ஆ
புறப்படுங்க சீக்கிரமாக சாமியிடம். வாங்க வாங்க சாமி வாங்க.
திறந்தாரே சாமி, இலங்கை திறந்தாரே சாமி, திறந்தாரே சாமி, இலங்கை திறந்தாரே சாமி.
வாராய் சுக்கிரவா, உனக்கு பட்டம் முடிந்து 2 மாதம் ஆகிவிட்டது. அதே நேரத்தில் என்னுடைய மனைவியை ராவணன் சிறையெடுத்து 10 மாத காலம் ஆகிவிட்டது. அரக்கனுடைய இலங்கையில் என் மனைவி என்ன அளவில் எப்படி தவித்துக் கொண்டிருக்கிறாள் தெரியவில்லை. கூடிய சீக்கிரமாக என்னுடைய மனைவியை தேடி பார்க்க வேண்டும். அதற்கு என்ன வழி? சற்று பொறுங்கள். யாருங்க? என்னுடைய படைகள் 70 வண்ண வானர படைகள். இந்த 70 வண்ண வானர படைகளும் 4 திசை செல்ல வேண்டும். மேற்கு தசை, கிழக்கு தசை, வடக்கு தசை, தெற்கு தசை, இப்படி 4 திசைக்கும் சென்று சீதாலட்சுமி இருக்கிறதா இல்லை என்று எட்ட வர பார்த்து வர வேண்டும்.
ஆமா.
உங்களுக்கு 7.5 நாள், 7.5 நாள் உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். 7 நாள் கழித்து வந்துவிட்டால் உங்களை மார்கால் மாறிய வாங்கி விடுவேன், ஜாக்கிரதை. சிறையில் அடைக்கப்படுவேன். சீதையை பார்த்து உடனே வர வேண்டும். சுவாமி, 70 வண்ண வானர படைகள் சீதாலட்சுமியை தேடி போகக்கூடிய நேரத்தில் நான் இங்கிருந்து என்ன செய்வது? எனக்கும் தாங்கள் விடை தந்தால் ஏழு கடல் பாய்ந்து இலங்கை சென்று சீதையை பார்த்து அந்த செய்திகளை சொல்லுகிறேன். எனக்கு விடை தாருங்கள் சுவாமி. வாராய் அனுமானே, 70 வண்ண வானர படைகள் சீதையை தேடி செல்கிறார்கள். இந்த 70 வண்ண வானர படைகளும்